கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடும் என்னோடு கூட அவர் பேசுவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள் உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். ஆமை, சங்கீதக்காரன் இந்த வார்த்தைகளை அவன் சொல்லும் பொழுது அவன் மேலே உள்ள வசனங்களிலே அநேக காரியங்களை சொல்லுகிறான். தேவன் நமது அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார் என்பதையெல்லாம் அவன் விளக்குகிறான். கீழே அப்படி அவன் சொல்லிவிட்டு வந்துட்டு தேவனை குறித்தும் அவன் என்ன சொல்லுகிறான் என்பதை அடுத்த சில வார்த்தைகள் சொல்லுகிறது. இங்கே 10வது வசனத்துக்கு வரும்பொழுது அவன் சொல்லுகிறான், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு தேவன் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அன்பு தேவஜனமே, நாம் அவருடைய சமூகத்துல அமர்ந்திருப்பதை அவர் எதிர்பார்க்கிறார். God wants us to be stay in his presence. அவருடைய சமூகத்துல நாம் அமர்ந்திருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். நான் ஏன் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், என் வாழ்க்கையில என்னை சுற்றிலும் எவ்வளவோ பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாடுகளும் கவலைகளும் கலக்கங்களும் சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மத்தியில நான் என்ன செய்வது என்று சொல்லி நாமை வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நான் மனிதனிடத்துல போவதற்கு பதிலாக அல்லது வேறு ஏதாவது என் ஞானத்தினாலும் என் சுயத்தினாலும் என் பலத்தினாலும் என் அறிவினாலும் என் சுய முயற்சியினாலும் ஆம் எதையாகிலும் செய்து விடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்றது, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமர்ந்து இருங்க. கர்த்தர் தேவன் என்பதை உங்கள் வாழ்க்கையில இன்னும் ஒரு விசையாய் அவர் விளங்க பண்ண என் ஆண்டவர் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இதை குறித்து நீங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளை குறித்து நீங்கள் சற்றாகிலும் சிறிதளவும் நீங்கள் பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில வந்த எத்தனையோ காரியங்களில அவரே உங்களுக்கு தேவனாய் இருந்து உங்களை எல்லா சூழ்நிலையும் அவர் தப்புவித்து பாதுகாத்து பராமரித்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கும் வண்ணமாய் அவர் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால், தேவ பிள்ளையே, நீ அவருடைய சமூகத்துல நீ அமர்ந்திருக்க வேண்டும். சுமந்து வந்தவருக்கு தெரியாதா உன்னுடைய வேதனை? அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நீ சந்திக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்பதை வெளியே தேடாதே, தெய்வ சமூகத்துல தேடு. அவர் உன் வாழ்க்கையில பெரியவராய் உயர்ந்திருப்பதை உன் கண்டிருக்கிறார். ஏன் ஐயா நான் அமர்ந்திருக்க வேண்டும்? Why should I be still in the presence of God? 93ஆம் சங்கீதத்துல அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. 3வது வசனத்துல அங்கேயும் சங்கீதத்தின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம்.
சங்கீதம் 93:3. கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. இங்கே சங்கீதக்காரன் மூன்று காரியங்களை சொல்லுகிறான். ஒன்று, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாடுகளும் நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்துல இப்படிதாங்க எழும்புது. நதிகள் ஒரு நேரத்துல எழும்பும், அது சத்தமிட்டு இரைச்சலிட்டு எழும்பும் ஒரு சூழ்நிலையில. இன்னொரு சூழ்நிலை அலை திரண்டு எழும்பும். கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனையா இருக்கும். அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா நாளைக்கு அப்படியே பெரிதாகும். அப்படியே அதனால ஒரு சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில ஒரு சலசலப்பு உண்டாகும். இரைச்சல் இரைச்சலிட்டு எழும்பும். நம்முடைய வாழ்க்கையினுடைய அமைதியும் சமாதானத்தையும் அது குலைத்து விடும் இரைச்சலிட்டு எழும்போது. மூன்றாவது, அலை திரண்டு எழும்பும். அப்படின்னா எல்லா பிரச்சனையும் ஒண்ணு போலயே வருங்க. சில நேரத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு வரும், அதோட போயிடும். சில பிரச்சனை ஒன்னொன்னா வரும், ரெண்டா வரும். ஆனா சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள் அப்படி சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லாமே ஒண்ணு போல. அநேகர் சொல்ல கேட்டுக்கிறேன், என்னை சுற்றிலும் என்ன இருக்குது, எல்லா பிரச்சனையும் இப்படி ஒன்னா வந்தா நான் என்னதான் பாச செய்யறது, எல்லா சூழ்நிலையிலும் இப்படி என்னை நெருக்குனா என்னதான் செய்யறது. தேவ பிள்ளைகளை, சில நேரங்கள்ல உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எழும்பலாம். அதாவது வரல பிரச்சனை. இன்னைக்கு எந்த சூழ்நிலை உங்க வாழ்க்கையில எழும்பிக் கொண்டிருக்கிறது? எந்த பிரச்சனை உங்கள் வாழ்க்கை கவிழ்த்தும்படியாக எழும்பி இருக்கிறது? எந்த சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில அலை திரண்டு எழும்பியிருக்குது? கடன் பிரச்சனைகளா, பாரங்களா, அல்லது துன்பங்கள், துயரங்களா, தனிமைகளா, அல்லது போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து ஏதாகிலும் உங்கள் வாழ்க்கையில கவிழ்த்து போடுகிற சூழ்நிலை நீங்க நின்று கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இந்த இரைச்சலிட்டு எழும்பிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நான் எப்படி அமைதியா அமர்ந்திருக்க முடியும்? இதற்கு ஏதாகிலும் தீர்வை நான் எடுத்துதானே ஆக வேண்டும், இதற்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடித்துதானே ஆக வேண்டும் என்று சொல்லி நாம் முயற்சி எடுக்கலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை இந்த கடினமான இந்த சூழ்நிலையிலும், இந்த கடினமான இந்த நெருக்கத்தின் பாதையிலும் கர்த்தர் உங்களிடத்திலிருந்து என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னன்னா, தேவனுடைய வார்த்தை வருகிறது என்னன்னா, நீங்கள் அமர்ந்திருங்கள். என்ன பாஸ்டர், எல்லா பிரச்சனையும் கைவிட்டு போயிருச்சு, எல்லாம் மீறி போயிருச்சு, இனி அது எங்க அதுல இருந்து காப்பாற்றப்படுவோங்கிற நம்பிக்கையே இல்லையே, எப்படிங்க நான் அதுல சும்மா இருக்க முடியும்? இன்னைக்கு அநேக நேரத்துல நம்ம ஆவிக்குரியவர்களா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாலும் நாம் சந்திக்கிற சில பிரச்சனைகளை மாம்சத்தின்படியாகவும் நம்முடைய சொந்த ஞானத்தின் பிரகாரமா நம்ம ஓடி அதை சாதித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இரைச்சலிட்டு எழும்புகிற இந்த சூழ்நிலையில, அலை திரண்டு எழும்புகிற இந்த பிரச்சனை நடுவுல ஒன்றை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒன்றை கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த மத்தியில நீங்கள் நானும் அமர்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது.
That is the mature believers. அதுதான் ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை காண்பிக்கிறது, அது முதிர்ச்சியை காண்பிக்கிறது. எதை குறித்தும் அஞ்சாதவர்களாய் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவர் பார்த்துக் கொள்வார். இந்த நதிகள் எம்மாத்திரம், செங்கடலை கடக்க உதவி செய்தவர், இந்த சூழ்நிலை மாற்றவர் எம்மாத்திரம் என்ற அந்த விசுவாசத்தோடு அவர் பார்த்துக் கொள்வார் என்று நீங்கள் அமர்ந்திருந்து பாருங்கள். Be still in the presence of God. Stay still in the presence of God, and He will give you the victory over everything what you are facing right now. இந்த வாழ்க்கையில் நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லாவற்றிலும் அவர் ஒரு பெரிய வெற்றியை அவர் உங்களுக்கு தருவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த 93ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்லிவிட்டு, நதிகள் எழும்புதுங்க, நதிகள் இரைச்சலிட்டு எழும்புது, அலை திரண்டு எழும்புது, உண்மைதான், அது இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை, மறுப்பதற்கு இல்லை. ஆனா 4வது வசனத்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர். நீங்க சொல்றீங்களே, என் வாழ்க்கையில பிரச்சனை எழும்பிடுச்சு பாஸ்டர், என் வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்கள் இரைச்சலிட்டு எழும்பிருச்சு, இப்ப இவங்கெல்லாம் அலை திரண்டு எழும்பிருச்சு. அது நடுவுல கர்த்தர் சொல்றார் பாருங்க, தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிறோம், திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிறோம். தண்ணி எல்லாம் நிறைய சேர்ந்து எப்படி ஒரு ஊரை, ஒரு மாநிலத்தை அல்லது ஜனங்களை பெரிய சேதத்தை உண்டாகுதோ, அந்த திரளான தண்ணீருடைய அந்த இரைச்சல் இருக்குது இல்லைங்களா, அதை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை அப்படின்னா, நீங்களும் நானும் சந்திக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு மேலாக, இந்த எழும்புகிற இந்த இரைச்சலுக்கு மேலாக, சமுத்திரத்தின் வலிமையான அலைகளுக்கு மேலாக நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கார். He is a so powerful God. இன்றைக்கு நீங்களும் நானும் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளை காட்டிலும் என் தேவன் பெரியவர். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை, வார்த்தைகளை பெற்றிருக்கிற தேவ ஜனங்களாகிய நாம், இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை பாஸ்டர், இதுக்கு மேல எல்லாம் முடிஞ்சிருச்சு. Everything is over. Almost I'm going to dead in my situation. Nothing will happen. எதுவுமே நடப்பதற்கு ஒன்றுமே இல்லை. காலங்கள் முடிந்து விட்டது, சூழ்நிலைகள் மாறிவிட்டது, கடைசி நிமிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். பிரச்சனைகளின் கைமீறி போய்விட்டது, எல்லை மீறி போய்விட்டது, இனியும் நான் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைங்க, உங்கள் வியாதியின் மத்தியில, உங்கள் வியாதியின் போராட்டத்துல, ஆமென், உங்கள் சரீரத்தினுடைய ஆமென் அவயங்கள் பழுதாகி அதை சீர்கெட்டு உங்கள் வியாதியின் காரியங்களை நீங்கள் மடிந்து போவதற்கு ஏதுவாக உங்கள் நாட்களை நீங்கள் கடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நிறைவேறுகிறது. இந்த சூழ்நிலைகளுக்கு மேலாக, உன் வியாதிக்கு மேலாக, உன் பிரச்சனைகளுக்கு மேலாக, நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற எப்பேற்பட்ட கடன் பாரங்களுக்கு மேலாக என் ஆண்டவர் உன்னதத்தில் அவர் வல்லமையுள்ளவராக. He is a so powerful God. அவருடைய சமூகத்தில் தான் நீங்க அமர்ந்திருக்கணும்னு வேதம் சொல்லுதுங்க. இந்த எழுப்பிக் கொண்டிருக்கிற நேரத்துல மனிதர்கள் பலரும் பலவித ஆலோசனை சொல்லுவாங்க. நீங்க அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, உங்களுடைய அறிவு ஒன்று சொல்லும், உங்கள் மனசு ஒன்று சொல்லும், ஏதாயிலும் இதை செய்து இந்த சூழலிருந்து நீ வெளியே வந்துவிடு என்று சொல்லும். இந்த கடன் பிரச்சனைகளை மாற்றிக்கொண்டு, ஆமென், அங்கிருந்து இங்கே வாங்கி இப்படி கொடுத்து ஏதாயிரம் ஒன்று செய்துவிடு என்று சொல்லும். வியாதியின் கொடூரங்கள் இருக்கும்போது அங்கே போனா நல்லா இருக்குமா, இங்கே போனா நல்லா இருக்குமா, எங்கே நான் போய் இந்த காரியத்திற்கு, என் பலவீனத்திற்கு, என் நோய்க்கு ஒரு சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளும் என்று பலரும் பல ஆலோசனை சொல்வார்கள். உங்கள் மனதும் இதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த சூழ்நிலையின் மத்தியில கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிற தேவ பிள்ளையே, நீங்கள் அமர்ந்திருங்கள். உங்கள் சூழ்நிலை ஒரு பிரச்சனை அமர்ந்திருங்கள். ஒரு 3 நாள் உபவாசம் இருங்கள், அல்லது ஒரு வாரம் உபவாசம் இருங்கள். அமர்ந்திருந்து பாருங்கள். இந்த காரியத்தை நான் தேவனிடத்தில் நான் விட்டு விடுகிறேன் என்று சொல்லி பொறுமையோடு கூட இருந்து பாருங்கள். கர்த்தர் தேவன் என்பதை உங்கள் சூழ்நிலைகளுக்கு மேலாக நீங்கள் நிச்சயமாக கண்டுகொள்வீர்கள். யெப்தாவுடைய வாழ்க்கையில அவன் சொல்லுகிறான், அவன் வாழ்க்கையில வந்து எத்தனையோ காரியங்கள், துன்பங்களில, பிரச்சனைகள், போராட்டத்துல அவனை குறித்து வேதம் சொல்லும் போது அழகாய் ஒரு வசனம் சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் 11:11, யெப்தா மிஸ்பாவிலே தன்னுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். யெப்தா என்பவன் தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். He knows the Jehovah God, whom he served and who is more powerful than any other gods. யெப்தாவுக்கு தெரியும், என்னை அழைத்தவர், என்னை தெரிந்து கொண்ட ஆண்டவர், அவர் வல்லமையுள்ளவர், அவர் மகிமையானவர். என் காரியத்தை நான் மூப்பரிடத்திலோ அல்லது ஜனத்தின் அதிபதியிடத்திலோ தலைவரிடத்திலோ நான் போய் சொல்லுவதில்லை. என் காரியத்தை சொல்லுகிறதுக்கு ஒரே ஒரு இடம் உண்டு, நான் அமர்ந்திருப்பதற்கு, நான் காத்திருப்பதற்கு ஒரு இடம் உண்டு என்றால் அது தேவ சமூகம் என்பது யெப்தா அறிந்தான். ஆகையினால் அவன் சொல்லுகிறான், அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, யெப்தா தன் காரியங்கள் எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான். சந்தித்த பிரச்சனைகளை அதை ஹேண்ட் ஓவர் பண்றான் தேவனிடத்துல, அமைதியா இருக்கிறான். கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை அவன் வாழ்க்கையில அவர் தந்தார். அதே போல தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நாள் எதிர்பார்க்கிறார், நீங்கள் அமர்ந்திருங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில உங்களை அமர்ந்து இருக்க முடியாம செய்கிற காரியங்கள் என்ன, என்ன சூழ்நிலை என்ன என்பதை ஆராய்ந்து பாருங்கள். தேவன் உங்களுக்காக காத்திருக்கிறார். தகப்பனுடைய இருதயம் உங்களுக்காக காத்திருக்கிறது. கெட்ட குமாரன் தகப்பனுடைய அன்பை விட்டு பிரிந்து போனான். ஆனால் திரும்ப அவன் வருவான் என்ற அந்த நிச்சயத்தோடு கூட தகப்பன் அப்பா அவனுக்காக காத்து கொண்டிருந்தான். நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு நாளும் அவன் போன வழியாக போன வழியை பார்த்து கொண்டே தகப்பன் இருந்திருப்பார். இந்த வழியா தான் என் பிள்ளை என்னிடத்திலிருந்து போனான், இந்த வழியா தான் என்னுடைய சொத்துக்களை என்னுடைய சுதந்திரத்தை எல்லாம் வாங்கிவிட்டு இந்த வழியா தானே போனான் என்று வழி மேல் விழி வைத்தவனா. திரும்பவும் இதே பாதையில் அவன் வரமாட்டானா, இதே வழியா அவன் வரமாட்டான், என்னிடத்தில் வரமாட்டானா, என்னிடத்தில் உறவு கொள்ள மாட்டானா, என்னிடத்தில் அமர்ந்திருக்க மாட்டானா, நான் அவனுடைய காரியங்களை எல்லாம் பார்த்துக் கொள்கிறவராயிற்றே. தகப்பனுடைய பார்த்து அதே போல பரம தகப்பன் உங்களுக்காக எனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை விட்டு எந்த நிலையிலும் நீங்கள் போயிருந்தாலும் சரி, அவரை விட்டு அவருடைய சமூகத்தை தேடாமல் நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் நீங்கள் சென்றிருக்கலாம். இன்றைக்கு தகப்பனுடைய இதயம், என் மகன் இந்த வழியா தானே போனான், இப்படிதானே போனான், திரும்ப வரமாட்டானா என்று பரம தகப்பனுடைய இருதயம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், come in the presence of God and be still in the presence of God. தேவ சமூகத்துல வந்து அமர்ந்திருந்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில அவர் உயர்ந்திருப்பதை பார்ப்பீங்க. பூமியில அவர் உயர்ந்திருக்கிறத பார்ப்பீங்க. நீங்க விட்டு கொடுத்து அவர் சமூகத்துல அமர்ந்திருந்தீங்கன்னா போதும். யாக்கோபை குறித்து வேதம் சொல்கிறது, அடுத்த நாள் தன் சகோதரனாகிய ஏசா வருகிறான் என்பதை கேள்விப்பட்டேன். இத்தனை ஆண்டுகள் தான் சம்பாதித்த ரெண்டு பரிவாரங்கள், தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை நான் இழந்து போயிடுவேன் என்பதை நினைத்து அவன் பயந்து யாப்பேக் என்னும் ஆற்றங்கரையில எல்லாரையும் அப்புறப்படுத்தினான். தன் ரெண்டு பரிவாரங்கள், தன்னுடைய பிள்ளைகள், மனைவி, வேலைக்காரர்கள் எல்லாவரையும் அவன் யாப்பேக் என்னும் ஆற்றங்கரை கடக்க பண்ணினான். ஆனால் இவனோ தேவனோடு இருப்பதற்கு அந்த ராத்திரியில தீர்மானித்து விட்டான். தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பதற்கு தீர்மானித்து விட்டான். தேவ சமூகத்துல தன்னுடைய பிரச்சனைகளும் வேதனையும் சொல்லுவதற்கு அவன் தீர்மானித்து விட்டான். என்ன நடந்தது? அடுத்த நாள் அவனுடைய வாழ்க்கையில எந்த சகோதரனுக்கு பயந்து தன் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் ஆகி போய்விடும் என்று நினைத்தவனுக்கு தன் சகோதரனோடு கூட சமாதானத்தை தேவன் கட்டளையிட்டார். இது எப்படி நடந்தது என்று சொன்னான், முன்னாடி நாள் ராத்திரி அவன் தேவ சமூகத்துல அமர்ந்து தேவனோடு கூட போராடினான். தேவ பிள்ளைகளே, இந்த வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? தேவ சமூகத்துல அமர்ந்திருங்கள், தேவ சமூகத்துல காத்திருங்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கான ஒரு பெரிய ஜெயத்தை வைத்திருக்கிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையில உயர்ந்திருப்பதை நிச்சயம் உங்கள் கண்கள் பார்க்கும். உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வார். டிசைடட் டுடே, நான் அவர் சமூகத்துல போவேன், அமர்ந்திருப்பேன் என்பதை சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் போது அவர் சமூகத்துல அமருவேன் என்று சொல்லுங்க. அமைதியா இருந்து பாருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் வையுங்கள். இந்த வாழ்க்கையில ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ, ஒரு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் தேவன், சங்கீதம் 46:10 நீங்கள் அமர்ந்திருந்த நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன வார்த்தையின் மூலமா எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. அநேக நேரத்துல சூழ்நிலையில நாங்கள் உம்முடைய சமூகத்துல அமர்ந்திருக்க முடியாமல் போய்விடுகிறது. நாங்கள் பிரச்சனைகளும் பாடுகளும் எங்கள் வாழ்க்கையில மேலோங்கி இருக்கும்போது நாங்கள் எங்கள் மாம்சத்தையும் சுயத்தையும் சார்ந்து சுய வழிகளை நாங்கள் நாடி போகிறோம், மனிதருடைய ஆலோசனை நாடி போகிறோம். இன்றைக்கு நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். ஆனால் உடைய வார்த்தை சொல்கிறது அமர்ந்திருக்க சொல்லி சொல்கிறது, எங்களை தேவனுடைய சமூகத்துல வரும்படியா காத்திருக்கும்படியா சொல்கிறது. அப்படி நாங்கள் செய்யும் பொழுது நீர் உயர்ந்திருப்பீர் என்று வார்த்தை சொல்கிறது. அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனையும், நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு யார் யார் எந்தெந்த சூழ்நிலை சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிரச்சனைகள் சூழ்நிலையில மத்தியில நீர் உயர்ந்திருங்க, இவங்க வாழ்க்கையில உயர்ந்திருங்க, ஒரு பெரிய டெலிவரன்ஸை கொடுங்க. சுகம் இல்லாதவருக்கு சுகம் உண்டாகட்டும். பலவீனம் உள்ளவர்கள் யாராவது பார்த்து கொண்டிருந்தால் இயேசுவின் நாமத்தினால் அந்த வல்லமையுள்ள கரம் அவர்களை தொடரட்டும். அவருடைய பலவீனங்கள்லாம் மாறட்டும், சுகவீனங்கள்லாம் மாறட்டும், அற்புத வல்லமை விளங்கட்டும். ஆமா ஆண்டவரே, கர்த்தர் சுகம் அளிப்பீராக. வாழ்க்கையின் ஆண்டவரை முழு பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு விடுதலை தருவீராக, ஒரு ஜெயத்தை தருவீராக. அவருடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையற்ற உங்க பிள்ளைகள் இருந்தாலும் கர்த்தர் உன்னதத்தில் வல்லமையுள்ளவர் என்பதை உங்கள் பிள்ளைகள் பார்க்கத்தக்கதா ஒரு அற்புதத்தை செய்யும், ஆசீர்வாதம், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.